அனைவருக்கும் வணக்கம். பாய் தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது group 2A அசல் வினாத்தாள். அதற்குரிய விடைகள். அதாவது இந்த வினாத்தாள் பார்த்தோமானால் பொது அறிவு, பொது நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு, மூன்றாவதாக பொது தமிழ் ஆகிய மூன்று பகுதிகள் இருக்கின்றன. இதில் நாம் காண இருப்பது பொது தமிழ் குறித்த வினாக்கள், அதற்கான விடைகள் என்ன என்று காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். பகுதி இ பொது தமிழ் வினாக்கள் பார்த்தோம்னா 141 முதல் 200 வரை இருக்கின்ற வினாக்கள். எதிர்மறை மதிப்பெண்கள் கிடையாதுங்க இப்ப. சரிங்களா? சரி, இப்ப முதல் வினா, அதாவது 141வது வினா. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. ஐ, ஓ, ஔ, நு. கொன்றை, யானை, நுண்மை, பூமி. ஐ அப்படின்னா நுட்பமான என்கின்ற பொருள், எனவே அது ஒன்று. அடுத்து ஓ கொன்றை, ஔ பூமி, அடுத்ததாக நூ என்றால் யானை. அப்ப விடை பார்த்தீர்மானால் 3 1 4 2 என்று அமைகின்றதுங்க. இப்ப இங்க இருக்குங்க இப்ப. சரிங்களா? அடுத்த வினா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக. கோல், கோள், கோள். இப்ப இதற்கு ஒவ்வொன்றிற்கும் சரியான பொருள் இங்கே இந்த மூன்று சொற்களுக்கு அதே மாதிரி வரிசை முறைகள். அதன்படி அழகு, வழுவழுப்பு, இடையூறு என்பது சரியான பொருள், அதாவது விடை. அதே போன்று ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. வியாழம், வியாழம் அது சரியான பொருள். பாம்பு, புலி. ஏஸ்தெட்டிஷியன் என்பதனுடைய ஆங்கிலத்திற்கு நேரான தமிழ்ச்சொல் எது? அழகு கலைஞர். பிழைகளற்ற தொடரை தெரிவு செய்க. மட்டுவார் குழலி மணி தக்காளி பொரியல் செய்தாள். அதாவது மயங்கொலி எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி இங்க பாருங்க குழலின்னு இருக்கு, இங்க பாருங்க பொரியல்னு இருக்கு. அப்ப அதெல்லாம் இல்லாத தொடர் எது அப்படின்னாக்கும் மட்டுவார் குழலி மணி தக்காளி பொரியல் செய்தாள். மரபு சொற்களை பொருத்துக. அதாவது விலங்குகளுடைய இளமை பெயர்களுடன் பொருத்துதல் வேண்டும். எலி, யானை, குதிரை, நாய், குருளை, மறி, குட்டி, கன்று. எலி குட்டி ஒன்று, யானை கன்று, அடுத்து குதிரை மறி, அடுத்து நாய் குருளை. எனவே இது 4. அப்ப விடையானது 3 4 2 1 என்று அமைகின்றது. அடுத்ததாக கேளார் என்பதன் எதிர் சொல்லை கண்டறிக. கேளார்னா கேட்க மாட்டார்கள். அப்ப கேட்டார் என்கின்ற பொருள் நேரான பொருள். அகலாது என்பதன் எதிர்ச்சொல் என்ன? அணுகாது. கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுதுக. கண்டு குட்டல் எடுக்கப்பட்டு குட்டல் உள்ளன. அடுத்து பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு குட்டல் அல் குட்டல் காய். பாகுனா இனிப்புன்னு அர்த்தம். இனிப்பு அல்லாத காய், அதான் பாகற்காய். வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டும் ஐயா என்னும் கூற்றினை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்ததாக பொறுத்துக்கப்பா. புலவர் சிங்கம், தற்கால அகத்தியர், இலக்கண தாத்தா, சிலேடை மன்னர், மேவி வேணுகோபாலன், நக்கீரர், கிவ ஜெகநாதன், வெள்ளைவாரணர். புலவர் சிங்கம் நக்கீரர், தற்கால அகத்தியர் வெள்ளைவாரணன், இலக்கண தாத்தா மேவி வேணுகோபாலன், சிலேடை மன்னர் கிவ ஜெகநாதன். அப்ப விடை 2 4 1 3 என்று அமைகின்றது. ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அப்துல் ரஹ்மான். கவிதை நூல். எதிர்த்த பகையை இளையதாய பொழுது கதிர்த்து களை என்பதில் இடம்பெறும் பொருள் என்ன? தனிமரம் காடாதல் இல்லை. புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். அப்ப பாம்பின் கால் பாம்பறியும். கற்றவரை கற்றாரே காமுறுவர் என்பது போன்று. தந்தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் எந்தீமை என்றே உணர்வதாம். இதற்கு தொடர்பான பழமொழி எது? ஒருவர் பொறை இருவர் நட்பு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். உடும்பு பிடி போல, பசுமரத்தாணி போல, மலரும் மனமும் போல, பகலவனை கண்ட பனி போல. விலகுதல், உறுதி, ஆழமாக பதிதல், இணை பிரியாமை. உடும்பு பிடி போல உறுதி, பசுமரத்தாணி போல ஆழமாக பதிதல், மலரும் மனமும் போல இணை பிரியாமை, பகலவனை கண்ட பனி போல விலகுதல். 4. அதாவது பகலவன்னா சூரியன், சூரியனை கண்டவனே பனி விலகுதல். அப்ப விடை 2 3 4 1 என்று அமைகின்றது. களம்பாலில் துளி நஞ்சு போல என்னும் உவமை தொடர் உணர்த்தும் கருப்பொருள் தீமை. ஒரு குடம் பாலில் இவ்வளோண்டு நஞ்சு கலப்பது, அது தீமையை குறிக்கும். உவமை தொடர்களை பொருளோடு பொறுத்துக. இடியோசை கேட்ட நாகம் போல, களம்பாலில் துளி நஞ்சு போல, மழைமுகம் காணா பயிர் போல, கல்மேல் எழுத்து போல. நிலைத்திருத்தல், மிரட்சி, வன்மம், ஏக்கம். இடியோசை கேட்ட நாகம் போல மிரட்சி, களம்பாலில் துளி நஞ்சு போல வன்மம், மழைமுகம் காணா பயிர் போல ஏக்கம், கல்மேல் எழுத்து போல நிலைத்திருத்தல். 4. 2 3 4 1 என்று அமைகின்றது. மழை பெய்தால் நெல் விளையும். இத்தொடர் எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம்.
போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. ஏற்ற வினாவினை தேர்க. எவை நாட்டை பாழாக்குகின்றன? விடைக்கேற்ற வினா. ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும். அப்ப எதை கண்டு மயங்கிடும் என்பது சரியான வினா. வினையால் அணையும் பெயரை பொறுத்துக. பொதுவாக கொடுத்துட்டாங்க பாருங்க வினையால் அணையும் பெயர்ன்ட்டு. கற்றோர் வந்தேனை வந்தாயை வந்தானை. முன்னிலை ஒருமை படர்க்கை வினையால் அணையும் பெயர், உயர்திணை வினையால் அணையும் பெயர், தன்மை ஒருமை வினையால் அணையும் பெயர். கற்றோர் அப்ப வந்து படற்கையில் அமைகின்றவர்கள். அதாவது இதே சமயத்துல படற்கைன்னு சொன்னா இங்க ஒண்ணு இருக்கு. அப்போ இந்த இடத்துல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா இதுதான் சரியானது. உயர்திணை வினையால் அணையும் பெயர் 1. வந்தேனை தன்னை குறிப்பது, எனவே தன்மை ஒருமை வினையால் அணையும் பெயர். வந்தாயை முன்னால் இருப்பவனை குறிப்பது 3. வந்தானை இது படற்கையை குறிப்பது, எனவே அது 4. சரிங்களா? அப்ப கற்றோரும் வந்தானைன்றது படற்கை தான். ஆனா இது உயர்திணைக்காக பிரிகின்றது, இது படற்கைக்காக அமைகின்றது. அப்ப விடையானது 3 4 1 2. அடிக்கோடிட்ட சொற்களுக்கான இலக்கண குறிப்புடன் பொறுத்துக. என கூறினான், காணாது சென்றான், இனிது பேசினாய், படிக்க வேண்டுகிறான். குறிப்பு வினையெச்சம், வினையெச்சம், நிகழ்கால வினையெச்சம், எதிர்மறை வினையெச்சம். எப்படி மேலே வந்து வினையால் அணையும் பெயரோ அந்த மாதிரி இங்கே எல்லாமே வினையெச்சம் தான், அது வேறுபாடு இருக்கு. இப்ப சரியான விடை என கூறினான். அப்ப அது வினையெச்சம் 1. காணாது சென்றான் எதிர்மறை, எனவே எதிர்மறை வினையெச்சம். இனிது பேசினாய், பேசினாய் என்பது வினையெச்சம் தான், ஆனா இனிது என்பது குறிப்பால் உணர்த்துவது, எனவே அது 3. படிக்க வேண்டுகிறான், எனவே அது பார்த்தீங்கன்னாக்கும் இதுவும் வினையெச்சம் தான். அதே சமயத்துல இது வந்து நிகழ்காலத்தை குறிப்பதனால் இது நிகழ்கால வினையெச்சம். அப்ப விடை 2 4 1 3. பல நாள்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன். யாப்பிலக்கணம் அப்படிங்கிறது ஒரு நூலை குறிப்பது இல்லைங்களா? அதே சமயத்துல அது வந்து காரியத்தை குறிப்பதனால் காரிய ஆகு பெயர். அடுத்து பொறுத்துக. பொன்னி, மண்ணகத்தி, மூவாட்டையாள், திணித்தோழி. இடத்தால் வருபெயர், திணையால் வருபெயர், பொருளால் வருபெயர், காலத்தால் வருபெயர். ஒவ்வொன்றும் எதை குறிக்கின்ற அதனால் வருகின்ற பெயர்ப்பா. முதலாவதாக பொன்னி, அது பொருளால் வருபெயர். மண்ணகத்தி அது இடத்தால் வருகின்ற பெயர். அடுத்து மூவாட்டையால் காலத்தால் வருகின்ற பெயர். திணித்தோழி திணையால் வரும் பெயர், தோள்பட்ட, அதனால் 4. அப்ப விடை பார்த்தோம்னா 3 1 4 2 என்று அமைகின்றது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விருந்து ஆயினும் உவக்கும் அல்லில் வரின். அப்ப என்ன அர்த்தம்? அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். அதாவது அல்னாக்க இரவு நேரத்தை, இரவு நேரத்துல விருந்து வந்தா கூட மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு உணவு பரிமாறுவார்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி கருதி செயல் காலமும் அளவும் பிணியளவும் கற்றான் உற்றான். அப்ப என்ன வரும்? உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல்.
வெல் என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் என்ன? வெல்ங்கிறது வரணும், அதே சமயத்தில் வினையால் அணையும் பெயராகவும் இருக்கணும். அதன்படி பார்க்கும்போது வென்றவன் என்பது சரியான விடை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எச்சமாகுது. இதுவும் எச்சம், இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இதுவாக இருக்கு இல்லைங்களா? அடுத்து உருகன் என்ற சொல்லின் வேர்ச்சொல் கண்டறிக. அது உரு என்பது சரியான விடை. கா எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது? துலாக்கோல். சரியான பொருள் தருகின்ற ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. மை என்றால் மலடு என்று பொருள். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை பொருத்துக. வெளி, வெள்ளி, வெள்ளி, வெள்ளி. இப்ப விடையினை நாம் பொருத்துதல் வேண்டும். வெளி அப்படின்னாக்கும் பலின்னு அர்த்தம். அடுத்து வெள்ளி சிற்றேலம். அடுத்ததாக வெள்ளி அப்படின்னாக்கும் அறிவின்மை, அது 3. அடுத்து வெளி என்றால் ஆகாயம், காற்று வெளியிடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். சரிங்களா? அப்ப விடை 3, 4, 1, 2 என்று அமைகின்றது. நேச்சுரல் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் என்ன? நத்தையினுடைய வகையை குறிப்பது. அரிஸ்டாலஜி என்னும் ஆங்கில சொல்லின் பொருள் என்ன? உணவுக்கலை. சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்போ சந்தி பிழைனாக்கும் இந்த இக்கு இச்சு வர்றது. அந்த மாதிரி பார்த்தோம்னா பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தார் போல போற்றுவார் உலகத்தார். சரிங்களா? இங்க பார்த்தீங்கன்னாக்கும் பொதிந்து வைத்தார் போல அப்படின்னு தான் இருக்கு. இங்கே கிடையாது. அடுத்து பொன்னை இந்த இடத்துலையும் கிடையாது. சரிங்களா? அடுத்து பொருந்தாத இணை எது? ஊழை தீநாற்றம். பிழையான இணை அது, அதாவது தவறான பொறுத்துக. அதே மாதிரிதான் மேலே கொடுத்த மாதிரி தான். அலத்தி நெய்தல் நில பெண்ணை குறிக்கும் என்பது தவறானது. நிலமடந்தை எழில் ஒழுகும், இந்த சொல்லை பிரித்து எழுதுக. நிலமடந்தைக்கு எழில் ஒழுகும். எனவே நிலம் மடந்தை எழில் ஒழுகும். தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநிழல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறாமல் மருதத்திணையை முதலில் வைத்து பாடிய எட்டு தொகை நூல் எது? ஐங்குறு நூறு. மாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்கள் கண்களை தழுவுதே நித்திரை என்ற அடிகளுக்கு உரியவர் யார்? அறிஞர் அண்ணா. எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணனின் எந்த படைப்பிற்காக சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? சஞ்சாரம். அடுத்து பொறுத்துக்கோங்கப்பா. அணுக்கம், உண்ணி, ஏனம், கரா. குதிரை, ஆண் முதலை, பாம்பு, மான். விடை பார்ப்போம். அணுக்கம் அப்படின்னாக்கோ பாம்பு 1, உண்ணி குதிரை 2, ஏனம் மான், அடுத்து கரானாக்கா ஆண் முதலை. அப்ப விடை பார்த்தோம்னா 3, 1, 4, 2 என்று வருகின்றது. பழமொழியினை நிறைவு செய்ய. வாழ்கிறதும் கெடுகிறதும் எதில்? வாயிலேதான்.
பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார். இவ் அடியில் இடம்பெற்றுள்ள மோனை வகை எது? மோனை அப்படின்னா முதல் எழுத்துக்கள். அப்ப இந்த இடத்துல முதல் எழுத்து, இந்த இடத்துல பகரம், இந்த இடத்துல பகரம், இந்த இடத்துல பகரம். அப்ப எல்லா சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்று வந்திருக்கின்றது. எனவே முற்று மோனை. ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞான தமிழ் புரிந்த நான். தொடரில் இடம்பெறும் மோனை சொற்கள் என்ன? அப்ப மோனை சொற்கள் தொடர்களையும் சொல்லியிருக்காங்க. அப்ப இரண்டு இதுலையும் பார்க்கும்பொழுது இந்த ஞா என்பதுதான் வந்திருக்கின்றது. எனவே ஞான சுடர் விளக்கு ஞான தமிழ். செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை. இயைபு சொற்கள் எவை? இயைபு சொற்கள்னா சொற்களினுடைய, அதாவது தொடர்னுடைய சீரில் அமைகின்ற, இறுதி சீரில் அமைகின்ற எழுத்துக்கள். அதன்படி பார்க்கும்போது இந்த மறாமை அப்படிங்கிறது அறியாமை என்பது, சரிங்களா? மறாமை, அறியாமை. கீழ்கண்டவற்றில் பிறவினை வாக்கியம் எது? பிறவினை வாக்கியம் அப்படின்னாக்க வி வருதல் வேண்டும் அல்லது பி என்பது வருதல் வேண்டும். இதுதான் முக்கியமானது. அதன்படி பார்க்கும்போது இங்கே பி வந்திருக்கு. இவள் காண்பித்தாள். பொருந்தா சொல். சேர்க்கிறேன், சேர்கிறேன், சேர்ப்பேன், சேர்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கோ இது எல்லாமே அதாவது பொருந்தாத சொல் அப்படிங்கிற பொழுது சேர்கிறேன் என்பது சரியான விடை, அதாவது பொருந்தாத சொல். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. இந்த குறளடி எவ்வகை வாக்கியம்? செயற்பாட்டு வினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுக. கிளி பழத்தை கொத்தி தின்றது. செய்தி வாக்கியம். அடுத்து பொறுத்துக. வகுப்பு கலைந்தது, கொழுந்து நட்டனர், பொழுது சாய்ந்தது, கார் பெய்தது. பண்பாகு பெயர், இடவாகு பெயர், சினையாக பெயர், காலவாகு பெயர். அப்போ அந்த முதல் எழுவா சொற்கள் போன்று இருக்கின்றனவா, இதை பார்த்து தான் இந்த ஆகு பெயர் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதன்படி வகுப்பு என்பது இடத்தை குறிக்கும், எனவே அது 1. அடுத்ததாக கொழுந்து என்பது அந்த வெற்றிலை கொடியினுடைய ஒரு உறுப்பு கொழுந்து, எனவே அது சினையாகு பெயர். அடுத்து பொழுது இது காலம், எனவே அது 3. கார் என்பது மழையினை குறிக்கும் பண்பாகு பெயர், அது 4. அப்ப விடை 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. வேற்றுமை உருபினை ஏற்கும் பொழுது தன்மை முன்னிலையில் திரியும் பெயர்கள் அது எது? அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு, எப்படி எப்படி தெரிஞ்சிருக்கு அதை சொல்லணும்ப்பா. யான், நீர், யாம், நீ, உம், என், உன், எம். வேற்றுமை உருபினை ஏற்கும் போதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ யான் என்பது என் என்று மாறுபடும், நீர் என்பது உம் என்று மாறுபடும், அடுத்து யாம் என்பது எம் என்று மாறுபடும், நீ என்பது உன் என்று மாறுபடும். சரிங்களா? அப்ப விடை 2, 1, 4, 3 என்று அமைகின்றது.
அருகோணம் என்பது எவ்வகை பெயர்? அருகோணம் அப்ப 6 வகையான கோணங்களை உடையது. எனவே வடிவ பண்பு பெயர். அடுத்து அகர வரிசையை சொற்களை சீர் செய்தல். இந்த கு, இந்த கா, தே, சோன் வந்திருக்கு. அப்போ முதல்ல பார்த்தோம்னாக்கா இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று முதல்ல வரணும். இந்த கா தான் முதல்ல வரணும், கு ரெண்டாவது வரணும் இல்லைங்களா? எனவே காட்சி கூடம், குங்குமம், செந்தமிழ் சொல்லேர் உழவர். மீண்டும் ஒரு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எல்லாமே தகர வரிசை. பார்த்தீங்கன்னாக்கா திண்ணன், துணி, தென்னை, தொட்டி என்பது சரியான விடை. வீழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கண்டறிய. பாருங்களேன், ஒரு சொல்லை கொடுத்து வினையால் அணையும் பெயரும் கேட்கின்றார்கள், வினை எச்சமும் கேட்கின்றார்கள்ப்பா. இப்ப வீழ் என்கின்ற சொல்லை கொண்டு அது வீழ்ந்து என்பது வினையெச்சம். அப்ப வீழ்ந்த அப்படின்னா அது பெயரெச்சம். சரிங்களா? அடுத்து வாழ் என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று, வினை முடிந்திருக்கணும். எனவே வாழ்க என்பது சரியான விடை. விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர், எண்ணல் அளவை ஆகு பெயர், காரிய ஆகு பெயர். அந்த பக்கம் கால் வலிக்கின்றது, என் பிழைப்பு கெட்டது, புள்ளி தின்றாள், தஞ்சாவூர் வந்தது. இப்போ விடை பார்ப்போம். விட்ட ஆகு பெயர், அது தஞ்சாவூர் வந்தது. விடாத ஆகு பெயர், புலி தின்றான். அடுத்து எண்ணல் அளவை ஆகு பெயர், அது கால் வலிக்கின்றது. காரிய ஆகு பெயர், என் பிழைப்பு கெட்டது. இது 4. அப்ப விடை 4, 3, 1, 2 என்று அமைகின்றது. அடுத்ததாக புலி நட்டான் கார் அறுத்தான் அறுபதம் முரலும் மக்கட்சுட்டு என்பனார் புலவர். எல்லாமே ஆகு பெயர் தான். இப்ப பாருங்கள், புலி நட்டான் அது இருமடி ஆகு பெயர் 1. அடுத்து கார் அறுத்தான் அது மும்மடி ஆகு பெயர், அது 2. அறுபதம் முரலும் அது பார்த்தோம்னாக்கும் அடையறுத்த ஆகு பெயர், அது 3. மக்கட்சுட்டு என்பனார் புலவர் அது இருபெயரொட்டு ஆகு பெயர், அது 4. சரிங்கப்பா. இது வரைக்கும் இப்போ சமீபத்தில் ஜூலை மாதம் நடைபெற்ற group 2A தேர்வினுடைய அசல் வினாத்தாளும் அதற்குரிய விடைகளையும் இந்த பதிவில் பார்த்தோம்பா. இப்போ நம்ம பார்த்ததில் இருக்கின்ற இலக்கியம் இலக்கணம் தொடர்பான பதிவுகள் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். உங்களுக்கு இப்போ எத்தனை மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்கப்பா. சரிங்களா? உங்கள் சந்தேகங்களை கருத்துப்பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.